எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்னதாக அறுவடை. காலையிலேருந்து மழை தூறிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா தூறல் போட்டுகிட்டே இருக்குது. ஆனாலும் சரி, தொட்டியெல்லாம் ஏதாவது விழுந்து கிடக்குதான்னு மாடிக்கு வந்தேன். பார்த்தீங்கன்னா 2-3 தொட்டி அங்கங்கே விழுந்து தான் கிடந்துச்சு. அப்படியே பறிக்கிற ஸ்டேஜில் இருந்த ஒரு சிவப்பு வெண்டை, அப்புறம் 2 பச்சை வெண்டை பறிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதையும் பறித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான மாம்பழங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மாடலில் ஒரு மாம்பழம். இது பாருங்கள், இதில் மிளகாப்பழம் எவ்வளோ மிளகா தான் பறிக்க முடியும். அதனால் பறிக்காத விட்ட மிளகா வந்துட்டு பழுத்துருச்சு. சரி, அது வத்தலுக்காகும்ல. பாருங்கள், தொட்டதுமே கையோடு வந்துடுச்சுங்க. அதோட மாம்பழத்தோட ஷேப்பை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இது என்ன மாடல்னு கூட தெரியல எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி எதையும் நான் பார்த்ததில்லை இல்லைங்களா. சிலது மிளகா அந்த டைப்பில் இருக்கும், அந்த மாதிரி தான் தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், அந்த மாம்பழம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் பழுத்துருச்சுங்க. குட்டி ஒன்று தான் இருக்குது. எந்த ஷேப்பில் இருக்குது பாருங்களேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.